அண்மைச் செய்தி. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகாவில் மூடி சீல் வைக்கப்பட்ட குவாரி பின்வாசல் வழியாக செயல்பட்டு வருகிறது என மனுதாரர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு தொடர்பாக திண்டுக்கல் ஆட்சியர் நேரில் ஆஜராக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சந்திரன் வழங்க கேட்கலாம். சந்திரன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா செயல்பட்டு சட்டவிரோத குவாரி மூட உத்தரவு கோரிய வழக்கில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் ஜூலை பதினான்கு நேரில் ஆஜராகி வழக்கு தொடர்புக்கு மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. சட்டவிரோதமான மணல் எடுப்பது தொடர்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டு அது தொடர்பான புகைப்படங்கள் மனுதாரர் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டது. அதிகாரிகளும் இணைந்துதான் இந்த சட்டவிரோத செயல் தொடர்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது நீதிபதிகள் கூறியுள்ளனர். திண்டுக்கல்லை சேர்ந்த ஜெயபால் மேலும் மதுரை பொதுநல வழக்கு தாக்கல் செய்தார். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா பகுதியில் முருகன், முனியப்பன் உள்ளிட்ட ஒன்பது நபர்கள் சட்டவிரோதமாக கனிம குவாரி நடத்தி வருகின்றனர். அது தொடர்பாக திடீர் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதோடு மணல் குவாரி மூட உத்தரவு என கூறியிருந்தார். இதனால் அரசுக்கு ஏற்பட்ட இழப்பை ஈடு செய்யும் வகையில் அவர்களுக்கு அதிக அபராதம் விதிக்க வேண்டும் என கூறியிருந்தார். இந்த வழக்கில் இந்த நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் மரியகிளாட் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது அரசு தரப்பில் சம்பந்தப்பட்ட நபர் மீது ஏற்கனவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது, தொடர்புடைய இடமும் மூடி சீல் வைக்கப்பட்டுள்ளது தெரிவிக்கப்பட்டது. அது தொடர்ந்து மனுதாரர் தரப்பில் மறுப்பு தெரிவிக்கப்பட்டதோடு சட்டவிரோதமாக மணல் எடுப்பது தொடர்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டது. அதோடு புகைப்படமும் தாக்கல் செய்யப்பட்டன. நுழைவு பகுதியில் பூட்டி சீல் வைக்கப்பட்டிருந்தாலும் பின்வாசல் வழியாக சட்ட விரோத எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டது. அதையடுத்து நீதிபதிகள் அதிகாரிகள் இணைந்துதான் சட்ட சட்டவிரோத செயல் தொடர்கிறார் என்ற சந்தேகம் வருகிறது. ஆகவே திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் ஜூலை பதினான்கு காலை பத்து மணி ஆஜராக உத்தரவிட்டு வழக்கு விசாரணை ஒத்திவைத்துள்ளார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.